பயிற்சி 4.2 இருக்க செகண்ட் சம் பார்க்கலாம். பின்வரும் ஒவ்வொரு அடிக்கோடிட்ட பகுதியை சதவீதத்தில் குறிப்பிடவும். சதவீதத்தில் எப்படி பண்ணுவீங்கன்னு கேட்டிருக்காங்க. இனிப்பு ரொட்டியின் ஒரு பாதியானது குழந்தைகளுக்கு வழங்கப்பட்டது. ஒரு ரொட்டின்றது இங்கே கேக்குன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதில் பாதி கொடுத்துட்டாங்க. அப்போ 100ல் பாதினா எவ்வளோ? 50%. அதுதான் ஆன்சர். இந்த சம்மா எப்படி போகலான்னா 2ல் 1 கொடுத்துட்டாங்க, இன்ட்டு 100 சதவீதம் அப்படின்னால 100ஆல் பெருக்கிக்கணும். இப்போ 100 டிவைட் பை 2 50. அடுத்த சம், ஒரு போட்டியில் அபர்ணா 10க்கு 7.5 புள்ளிகள் பெற்றாள். அப்போ 10ல் 7.5ன்றது எவ்வளோ? 75%. அதான் ஆன்சர். நம்ம கணக்கை எப்படி போகலான்னா 7.5 10க்கு 7.5 இன்ட்டு 100, 0க்கு 0 கேன்சல், 7.5 இன்ட்டு 10 75%. ஓகே. சிலையானது தூய வெள்ளியினால் செய்யப்பட்டுள்ளது. தூய வெள்ளி அப்படின்றது என்னது? நமக்கு 100%. அடுத்தது 50 மாணவர்களில் 48 பேர் விளையாட்டுகளில் கலந்து கொண்டனர். 50ல் 48 பேர் விளையாட்டில் கலந்துக்கிட்டாங்க. அப்போ அது வந்து எத்தனை பர்சன்டேஜ்? இன்ட்டு 100 போட்டோன்னா 0க்கு 0 0 கேன்சல் ஆகிடும். ஓரஞ்சு அஞ்சு இரஞ்சு 10, 48 இன்ட்டு 2 96. 3 நபர்களில் 2 நபர்கள் மட்டும் நேர்முக தேர்வில் தேர்வு செய்யப்படுவார். 3ல் 2 பேர் மட்டும் தான் தேர்வு செய்யப்படுவாங்க. அப்படின்னா அது வந்து எத்தனை பர்சன்டேஜ்? இது அப்படியே டேரெக்டாக 100 2 இன்ட்டு 100 200 டிவைட் பை 3. இது அப்படியே வகுத்து போடலாம். 200 3 6 3 18, மீதி 2, இந்த 0 கீழே இறங்கும். 6 3 18, மீதி 2. இங்கே ஈவி வந்து எவ்வளோ? 66, மீதி எவ்வளோ? 2, வகுக்கும் எண் கீழே வரும். ஓகே, இதுதான் ஆன்சர். ஓகே.